Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. திருநெல்வேலியில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது இந்த எள்ளு பொடி. இட்லி தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த எள்ளு பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு கருப்பு உளுந்து தான் எடுத்துக்கணும். ஒரு கப் அளவு கருப்பு உளுந்தை நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் இந்த மாதிரி வெறும் பேனில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கருகிடக்கூடாது. ஸோ அந்த அரோமா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதே பேன்லேயே அரை கப் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நல்லா தூசியெல்லாம் தட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்து நல்லா வந்து இதையும் பொரிஞ்சதுக்கப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க வேறு பிளேட்டுக்கு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வரமிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இது கூட ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சின்ன துண்டு அளவு வெல்லம் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். பட் நார்மலாக செய்கிற இந்த எள்ளு பொடியில் வந்து வெல்லம்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ கருப்பு உளுந்து, எள்ளு, வரமிளகா, பூண்டு, உப்பு இது மட்டும் வச்சு தான் அரைப்பாங்க. பட் கருவேப்பிலெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். பட் இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கு இதை வச்சு சாப்பிடும்போது கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.